சீமானாய் இருந்தான்னு பார்த்துக்கிறோம். லோத்தும் அவன் கூட இருந்தான். அவனுக்கும் இவனுக்கும் சேர்ந்து இருந்த சொத்துக்களை இந்த பூமி கூட தாங்க முடியாமல் இருந்தது. அத்தனை ஆயிரம் ஆடு மாடுகள் வெள்ளி பொண்ணு எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு இருக்க இடம் இல்லாமல் அவ்வளவு நிறைந்திருக்கிறது ஆசீர்வாதம். அப்போ கைக்கும் வாய்க்குங்கிற வாழ்க்கைக்கு எங்கே இடம்? ஹலோ, அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு இங்கே இடம் கிடையாது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எனக்கு சொந்தமாக இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? ஆபிரகாம் ஒரு சாதாரண மனுஷன் பாருங்க. அவன் மேலே ஆசீர்வாதத்தை கூறுனதுனால அவன் பெரிய சீமானானா. ஆசீர்வாதத்தை சொன்னதுனால அவன் வெள்ளி பொண்ணை உடைய பெரிய சீமானானா. பூமியே தாங்க முடியல, அவ்வளோ சொத்துக்கள் அவனுக்கு, அவ்வளோ காரியம் இருந்தது. அப்போ நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் நானும் நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் வெறும் நம்முடைய உழைப்பால், நம்முடைய வேர்வையால், நம்முடைய திறமையால், நம்முடைய அறிவினாலே நாம் சம்பாதிக்கிறதல்ல. அதனால நாம் சாப்பிட்றது கிடையாது. அதுக்கு மேலே ஒன்று நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மேலே ஒன்று உங்கள்கிட்ட இருக்குதுங்க விஷயம். வெறும் உழைப்பை காட்டிலும் அதிகமாக ஒன்று இருக்கிறது. உங்களுடைய வேர்வையை காட்டிலும் அதிகமாக ஒன்று இருக்கிறது. உங்களுடைய பல மணி நேர பாடுகளை காட்டிலும் அதிகமாக ஒன்று இருக்கிறது. உங்களுடைய எல்லா அந்த பூமியில நீங்கள் உங்கள் முன்னேற்றத்துக்காக எடுத்துக்கொள்ளுகிற முயற்சியை காட்டிலும் இன்னொன்று உங்களுக்கு கூட இருக்கிறது. அதை நிறைய பேர் ரியலைஸ் பண்றதே இல்லை. காலைல எந்திரிச்சு போகும்போது அவங்க என்ன பண்றாங்க? ஏன் பாரத்தோட போறாங்க, ஏன் கவலையோட போறாங்க, ஏன் போறதே வெறுப்போட போறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தாங்க தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கை தான் இருக்குது, ரெண்டு கால் தான் இருக்குது, இந்த அறிவு தான் இருக்குது, இந்த மூளை தான் இருக்குது, இதை வச்சு தான் ஏதாவது பண்ணணும். நான் சொல்லுகிறேன், நான் எந்திரிச்சு போகும்போது சந்தோஷத்தோட போகிறேன். ஏன்னா எனக்கு அப்பாற்பட்ட ஒன்று என்னிலே இருக்கிறது. என் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நான் அதை பெற்றிருக்கிறேன். நான் அது அதன் பெயர் ஆசீர்வாதம். அது வேலை செய்யுதுங்க. ஆமா, நான் வேலை செய்யறேன் கஷ்டப்பட்டு. ஆனா அதை காட்டிலும் ஆசீர்வாதம், நான் வேலை செய்து சம்பாதிக்கிறதை காட்டிலும் ஆசீர்வாதம் எனக்கு சம்பாதித்து தர்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இருக்கீங்களா? அதை ரெக்கக்னைஸ் பண்ணுங்க, அதை அங்கீகரியுங்கள். அப்போ வேலை செய்யும்போது என்ன சொல்லணும்? கர்த்தர் தான் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறார். அப்போ ஆசீர்வாதம் கூட துணை செய்யுது. அப்போ நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையில் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது. போய் கடையை திறக்கும் போது என்ன பண்ணுறோம்? கையை வைக்கிறீங்க, ஆசீர்வாதம் கூட இருக்குது. ஆசீர்வாதம் உள்ள கடைக்குள்ளே நுழையுது. ஆசீர்வாதம் எல்லா வேலையும் செய்யுது. ஃபோன் எடுக்கிறீங்க, கால் பண்ணுறீங்க, ஆசீர்வாதம் இருக்குது. ஆர்டர் கிடைக்கும் கண்டிப்பாக. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே ஆசீர்வாதம் உங்கள் கூடயே வருகிறது. ஒரு முயற்சியில் இறங்குறீங்க, அங்கே ஆசீர்வாதம் உங்களோடைய கூட இருக்கிறது. இதை அங்கீகரியுங்கள்.